Dindigul மாவட்டம் புகையிலைப்பட்டியில் புனித சந்தியாகப்பர் புனித செபாஸ்தியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு jallikattu போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. வாடிவாசல் வழியாக எழுநூற்று எண்பத்தி ஆறு காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. சீறிப்பாய்ந்த இந்த காளைகளை அடக்கும் முயற்சியில் முன்னூற்று தொன்னூற்று இரண்டு வீரர்கள் ஈடுபட்டனர். வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் தங்கம், வெள்ளி, சைக்கிள், கட்டில், பீரோ, ஆட்டுக்குட்டிகள் ஆகியவை பரிசாக வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை பி எஸ் என் எல் அலுவலகத்தில் மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. செவ்வாய்க்கிழமை இரவு பி எஸ் என் எல் அலுவலகத்தின் கீழ்த்தளத்தில் தீப்பிடித்து புகை வெளியானது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். எனினும் ஏசி, கணினி மற்றும் பல மின்னணு சாதனங்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன.
திருப்பத்தூர் மாவட்டம் அண்ணான்பட்டியில் மதுபோதையில் கால்வாயில் தவறி விழுந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். நிசார் அகமது என்ற முப்பத்தெட்டு வயது இளைஞர் செவ்வாய்க்கிழமை இரவு அதிக அளவில் மது அருந்திவிட்டு அண்ணான்பட்டி கூட்ரோடு பகுதியில் சென்றபோது சாலையோர கால்வாயில் தவறி விழுந்தார். காலையில் அந்த வழியாக சென்றவர்கள் கால்வாயில் சடலம் கிடப்பதை பார்த்து காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளனர். இதன்படி சடலம் மீட்கப்பட்டது.
பள்ளி மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்காத பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு பள்ளியில் ஏழு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக உதவி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாகவும், பள்ளி மாணவ மாணவியரை பாதுகாக்க ஆலோசனை குழுக்களை அமைப்பதாக சொல்லி மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். எந்த பள்ளிகளிலும் இந்த குழுக்கள் செயல்பாட்டில் இல்லை என்பதையே மாணவிகள் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாவது காட்டுவதாகவும், குழந்தைகள் பாதுகாப்புக்கான தேசிய அவசர உதவி எண்ணான ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டில் அழைத்தால் மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அண்ணாமலை சாடியுள்ளார். பள்ளி செல்லும் பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் திமுக அரசு முற்றிலும் தோல்வியடைந்து விட்டதாக குற்றம் சாட்டிய அவர், மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதி செய்யாத அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் பள்ளிக்கல்வித்துறைக்கு திறமையான மற்றும் குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்ட ஒருவரை அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு அண்ணாமலை கோரிக்கை விடுத்துள்ளார்.
முன்பதிவில்லாத ரயிலில் சக பயணிகள் தூங்க விடாமல் டிஸ்டர்ப் செய்து கொண்டே இருந்ததால் ஆத்திரத்தில் போலீசாரை அழைத்து ரயிலில் வெடிகுண்டு இருப்பதாக கூறிய பரோட்டா மாஸ்டர் கைது செய்யப்பட்டார். சென்னையிலிருந்து சென்ற சேது விரைவு ரயிலில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான தண்டாயுதபாணி பயணித்தார். பரோட்டா மாஸ்டரான இவர் முன்பதிவில்லாத பெட்டியில் ஏறி தரையில் அமர்ந்து பயணம் செய்தபோது தூக்கம் வந்ததால் அசந்து படுத்துள்ளார். ஆனால் அந்த பெட்டியில் இருந்தவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருந்ததால் அவருக்கு தொந்தரவு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பரோட்டா மாஸ்டர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அழைத்து ரயிலில் வெடிகுண்டு இருப்பதாக கூறியுள்ளார். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று காவலர்கள் கேட்டதற்கு ரயில் தற்போது மானாமதுரையில் இருப்பதாகவும் தானும் அந்த ரயிலில் தான் இருப்பதாகவும் கூறியுள்ளார். அங்கு வந்த ரயில்வே போலீசார் ரயிலுக்குள் சோதனை நடத்தினர். ஆனால் வெடிகுண்டு கிடைக்காத நிலையில் தண்டாயுதபாணியை பிடித்து விசாரித்தனர். அப்போது தன்னை தூங்க விடாமல் மற்ற பயணிகள் போவதும் வருவதுமாக இருந்ததால் ஆத்திரத்தில் இவ்வாறு செய்ததாக அவர் கூறினார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த ரயில்வே போலீசார் அவரை கைது செய்தனர்.